எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Pattukottai Ammalu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா chicken biryani, two K G chicken biryani எட்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான தாளிப்பு பொருட்கள் கல்பாசி, ஏலக்காய், கிராம்பு, கசகசா, பிரியாணி இலை, பட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெங்காயம் வந்துட்டு நான் எண்ணூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோனா நானூற்றம்பது கிராம் சேர்க்கணும் நீங்கள். நான் எண்ணூறு கிராம் எடுத்திருக்கேன். தக்காளி தக்காளி வந்துட்டு அரை கிலோ எடுத்திருக்கேன், ஐநூறு கிராம். பச்சை மிளகாய் காரம் அவ்வளோவா சேர்க்க மாட்டோம், அதனால நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம சிகப்பு மிளகாய் தூளும் சேர்க்க போகிறதுனால காரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு நூறு கிராம், இஞ்சி வந்துட்டு எழுபத்தஞ்சு கிராம். அடுத்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி வந்துட்டு கொத்தமல்லி இலை, தயிர் வந்துட்டு இரநூறு எம்எல் எடுத்திருக்கேன். அடுத்து சிக்கன் டூ கேஜி சிக்கனு, தேவையான அளவு உப்பு, அரிசி பிரியாணி அரிசி, இது பாஸ்மதி அரிசி இல்லை, பிரியாணி அரிசி. இதை நான் வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்து எண்ணெய் எண்ணெய் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துக்கோங்க. நெய் நெய் வந்துட்டு ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துக்கோங்க. தேவையான மசாலா ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன் ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், one spoon biryani masala, one spoon sick chicken
சொல்லு.
ஆயில் சேர்த்துக்கலாம். டபரா நல்லா சூடாயிடுச்சு. நெய் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம்.
ஆன் பண்ணிடுங்க.
தாளிப்புக்கு எடுத்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த தூள்லாம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சிருந்த தயிர் சேர்த்துக்கலாம். சிக்கன் ரெண்டு கிலோ சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுருங்க ஒரு டென் மினிட்ஸ்க்காது. அப்போ தான் அதில் வந்து உப்பு சாரும். இல்லைன்னா வெறும் சிக்கனை சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பிரியாணியோடு சேர்றப்ப. பாருங்கள், சிக்கன் நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த மசாலாவோட சார்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஒரு கப்புக்கு ஒன்றரை மெஷர்மெண்ட்டு. நான் வந்து ரெண்டரை கப் அரிசி எடுத்திருந்தேன். நாலு கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப் இது. ஓகே, இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதி வந்தோடனே போடுங்க.
அரிசி போட்டாச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மேலாப்பில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. சேர்த்து ஒரு கிளறு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் தம் போட்டுக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க.
தேடக்கூடாது.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க.